സിനിമയുടെ പിന്നാമ്പുറങ്ങളിലെ അധ്വാനത്തിൻ്റെ വഴികൾ തേടുകയാണ് ഈ എപ്പിസോഡിൽ സിനിമയോളം തന്നെ പഴക്കമുണ്ട് സിനിമയിലെ നൃത്തരംഗങ്ങൾക്കും അഭ്രപാളികളിൽ ചുവടുകളുടെ അത്ഭുതം കാണിക്കുന്ന ഓരോ നർത്തകിയുടെയും സ്വപ്നം നായികയുടെ സിംഹാസനം തന്നെയാണ് ഉപജീവനത്തിന്റെ ഈ ക്ലേശപാത തങ്ങളെ എന്തെങ്കിലും നായികാ പദവിയിലേക്ക് എത്തിക്കുമെന്ന് ഓരോ ഡാൻസറും വിശ്വസിക്കുന്നു കഴിഞ്ഞ അര നൂറ്റാണ്ടോളം കാലമായി ഈ പാതയിൽ തുടരുന്ന ഒരു മുത്തശ്ശിയെ നമുക്ക് പരിചയപ്പെടാം ഈ മുത്തശ്ശിയെ നിങ്ങൾക്ക് പരിചയമുണ്ട് മണിരത്നം സാറിൻ്റെ ഒരുപാട് ചിത്രങ്ങളിൽ റോജ ബോംബെ തുടങ്ങിയ ചിത്രങ്ങളിൽ നൃത്തം ചെയ്യുന്ന അമ്മൂമ്മയെ നിങ്ങൾക്ക് പരിചയമുണ്ടാവും ഇപ്പോൾ രാവണൻ വരെ എത്തി നിൽക്കുന്ന മ്മയുടെ സിനിമാ ജീവിതത്തെ കുറിച്ച് നമുക്ക് അവരോട് ചോദിച്ചറിയാം നമസ്കാരം ചേച്ചി മലയാളിയാണെന്ന് അറിയാം പക്ഷെ ജനിച്ചതും വളർന്നതും ഒക്കെ മദ്രാസിലായതുകൊണ്ട് മലയാളം കുറച്ച് ഇഷ്ടമായി ചേച്ചി ആദ്യമായിട്ട് ഈ കലാരംഗത്തേക്ക് വരുന്നത് ആരാണ് കലാരംഗത്തേക്ക് കൊണ്ടുവരുന്നത് அப்போ எம்ஜிஆர் தான் எனக்கு முராந்திரம் ஒரு குரு ஆரம்ப குரு அப்புறம் கம்பெனியில் ஒரு மூணு வருஷம் இருந்தது அப்போது எனக்கு ஃபேமிலியுடைய கஷ்டத்தினால பணம் ஜாஸ்தி இல்லை அன்றைக்கி தானே எங்களுக்கு பணம் தேவைப்பட்டது அதனால நான் கம்பெனி விட்டு வெளியே வந்துட்டு சினிமாவில் என்ட்ரு பண்ணேன் எனக்கு சினிமா என்ட்ரெஸ் என்ட்ரு பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தது கொத்தம்பது ஜெமினி பெரிய ஸ்டோரி ரைட்டரு அவர் அந்த ஜெமினி இதில் வந்து முக்கியமான சொல்கிறாங்க ஒரு சின்ன வேஷம் இருக்குது

நிறைய ஹீரோயின் பண்ணியிருக்கு கல்யாணம் ஆச்சு குழந்த பிறந்தது நல்லா வாழ்க்கை சோழரை மாறிப்போச்சு சரி எதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி சோலோ டான்ஸ் சிந்திட்டுருவேன் சோலோ டான்ஸ் சிந்திட்டு வந்து டான்ஸ் குரூப்லேயும் முக்கியமாக இம்பார்ட்டன்ட் எனக்கு கொடுப்பாங்க டான்ஸ் காலத்தில் கேரக்டர் பண்ணுவேன் சோலோ டான்ஸ் பண்ணுவேன் ஷோ பண்ணுவேன் நாகேஷ் ஆர்டிஸ்ட் நாகேஷ் நான் தான் கொண்டு வந்தேன் ஃபீல் ஓ ஃபர்ஸ்ட் பண்ணது நான் ും ചേച്ചി ഭയങ്കര ഇന്ട്രെസ്റ്റിംഗ് ആണെന്ന് വെച്ചാ ഇപ്പോഴും എനർജറ്റിക് ആയിട്ടി ടു തൗസൻഡ് ടെൻമോസ്റ്റ് ട്വന്റി അപ്പൊ ഇപ്പൊ ഞാൻ മാസ്റ്റർ ആയി പണ്ട് ഞാൻ ഡാൻസർ ആയിരുന്നു ഇപ്പം ഞാൻ മാസ്റ്റർ ആയി ഇപ്പോഴും ചേച്ചി ഞങ്ങളുടെ വർക്കിൽ വന്നിട്ട് അതേ അന്ന് ഞങ്ങൾ കണ്ട ആ സെയിം എനർജി ആ സെയിം സ്പിരിറ്റ് പിന്നെ ചേച്ചി ഭയങ്കര ഹ്യൂമറസ്സാണ് ചുറ്റുമുള്ള എല്ലാവരെയും ഒരു എപ്പോഴും തമാശകൾ പറഞ്ഞ് ഷി മേക്സ് എവർ യുവൻ ലാഫ് ഓൾ ദ ടൈം அந்த அந்த குச்சி குச்சி இல்ல கவாலி சாங் கல்யாணம் கல்யாணம் இஸ் அமேசிங் டான்சர் டான்ஸோ எந்தபரியா அவர் ஜெனரேஷன்ஸ் அக்க கண்டவரான ஞங்கள் வரும்போது பிக் சீனியர் வெரி ஃபிரண்ட்லி ஆனவர் எந்த நமக்கு ஆகினேர் ஒரு அதக்க அவர் அதுக்கெரொன்னும் மைண்ட் செய்யாத நம்ம என்கரேஜ் செய்துட்டு சப்போர்ட்டிவ் ஆக்ட்டு வளர என்கரேஜ் செய்த செய்ய அண்ட் நான் வந்து 27 இயர்ஸ் ஆகி சோ അവരോട് ട്രാവൽ ചെയ്തിട്ടുണ്ട് സോ അങ്ങനെ പറഞ്ഞ് സീനിയേഴ്സ് വേണോന്ന് പറഞ്ഞ ഡയറക്ടർ സ്പെസിഫിക് ആയിട്ട് പറയുന്നത് അവരുടെ നിയമാണ് ആദ്യം ലിസ്റ്റിൽ അവരുടെ പേരുണ്ടാവണം അപ്പോൾ ഞമ്മൾ വിഴിക്കുമ്പോൾ എത്ര ബിസി ആയാലും പുള്ളി ബിക്കോസ് ഷീ ഈസ് വെരി വെൽ സെറ്റിൽഡ് നന്നായിട്ട് ഫിനാൻഷ്യലി നല്ല ഒരു സെറ്റിൽഡിലേരിയാണ് ബട്ട് ഡെൻ ടു ഷീ ഈസ് ഡൂയിങ് സർവീസ് അങ്ങനെ ഒരു ഡാൻസ് ചെയ്യണും ചെയ്തുകൊണ്ടിരിക്കണം അങ്ങനെ ഒരാഗ്രഹമാണ് അവളുടെ അവരുടെ അപ്പോൾ നമ്മൾ വിഴിക്കുമ്പോൾ ആ ഞാൻ ഉണ്ട് ഞാൻ വരുന്നുണ്ട് டெஃபினட்டாகிட்டோம்னா அவர் சாதாரண ஒரு அசீனியர்னை காணிக்க அது சாதாரண டான்ஸர் போல் இப்போ நியூ ஸ்டூடெண்ட் போல் வந்துட்டு நமக்கு நமஸ்காரம் செய்யும் அவர் வெள்ளத்தில் முத்தமிட்டு பாட்டு அடுத்த பாட்டு வந்து பாட்டு சிம்ரன் வருவா சிம்ரன் ஒரு வீட்டு உள்ள வந்து கல்யாணம் பண்ணும்போது சாங் பண்ணு அவர் படம் வரிசையாக இருக்குது இப்போ ராவணன் இருக்குது முக்கியமாக தனியாக பண்ணியிருக்கு தனியாக பாட்டு பாட்டு டான்ஸ் மாஸ்டர் ஏதாவது படம் பண்ணிருக்கா டான்ஸ் மாஸ்டர் பழைய படம் மலையாள படம் பண்ணியிருக்கேன் பேர் ஞாபகம் இல்லை அன்னை அபிராமி தமிழில் பண்ணியிருக்கு ஒரு ஹிந்தி படம் மியூசிக் மட்டும் பண்ணியிருக்கு அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு தமிழ் படம் பண்ணியிருக்கு தெலுங்கு படம் மூணு பண்ணியிருக்கு நான் அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல எனக்கு வந்து நான் நடிக்கணுன்ற ஒரு ஆசை வழிய டான்ஸ் மாஸ்டர் இருந்து சொல்லி கொடுத்து நான் சும்மா நிற்கிறது எனக்கு பிடிக்கல அதனால விட்டுட்டேன் வேற ஒன்று அந்த காலத்து டான்ஸுக்கும் இந்த காலத்து டான்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அந்த காலத்தில் டான்ஸுன்றது ஒரு ஒரு டான்ஸ் மாஸ்டர் சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டாருனா அதை ஒரு ட்ராமாவை ஆக்கி காட்டுவாங்க அதில் வந்து பல விஷயங்கள் இருக்கும் ஒரு டான்ஸாக டான்ஸாக இருக்காது அதில் வந்து சோகம் இருக்கும் காமெடி இருக்கும் எல்லாம் கலந்து ஒரு டான்ஸ் இப்போ டான்ஸ் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வெறும் டான்ஸாக காட்டாமல் ஏதோ அவங்களுக்கு இஷ்டப்பட்டது ஒரு இடத்துல ஒரு கும்பல் இந்த பக்கம் ஒரு கும்பல் அது சென்றதுங்கிற ஒரு ரெண்டு பூமோது இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதில்ல இந்த காலத்தில் டான்ஸு டான்ஸாகவும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதில்லை அது சப்ஜெக்டாகவும் எஸ்டாப்ளிஷன் பண்ணுறதில்லை அது டோட்டலாக அவங்க அவசரத்தில் ஏன்னால் டான்ஸ் மாஸ்டர் மேலே தப்பே கிடையாது இந்த டான்ஸ் மாஸ்டர் மேலே தப்பு அவங்க இன்றைக்கி பூரா டேரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் செய்ய முடியும் டேரக்டர் சொல்கிறாரு எனக்கு டைம் கிடையாது இந்த ரெண்டு நாள் இந்த சாங் அப்படிங்குற சொல்லும்போது ஒரு டான்ஸ் மாஸ்டருக்கு தான் சிந்தனை பண்ணால் கூட திங்கிங் பண்ணால் கூட ஒரு பெரிய சப்ஜெக்ட் உருவாகாது கஷ்டம் இப்போ ஃபேமிலியை பற்றி ஒன்றும் எத்தனை குழந்தைங்கள் எனக்கு ஒரே ஒரு பையன் அவர் யூனியன் தலைவராக இருக்கார் ஆல் இந்தியா ஃபெடரேஷனையும் தலைவராக இருக்கார் பெப்சீடின்னு தலைவராக இருக்கார் வி சி குலா அஷ்டராக இருக்கார் என்னுடைய பேரமர்த்தன் பெரிய அமெரிக்காவில் படிச்சுட்டு சுங்கேஷன் டான்ஸ் ஸ்டார்ஸ் வச்சுருக்காரு எங்கள் வீட்டுக்கார் வீட்டோடு இருக்கார் ஃபேமிலியோட வயசாகி போச்சு அவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இப்போ ஒன்றும் இல்லை நல்ல ஃபேமிலி சந்தோஷமான ஃபேமிலி ஞம்ப எப்படும் விட்டு மறந்து போயா அப்போ விழிக்கும் புள்ளி விழிச்சிட்டு எந்தாடி நீ சாங் வந்தப்பீழிச்சிட்டு ஞான அவரை கண்டு இவரை கண்டு அவரக்கோ எந்த விழிச்சிட்டு அதுபோல் ஒரு அன்யோன்யதான அவர் வெரி ஃப்ரெண்ட்லி ஆன ஷீ இஸ் அ வெரி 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 ஹாப்பி லேடி வெரி வெல் செட்டில்டு ஷீஸ் கோட் அவருடைய மோனான முரளி ஞான அசோசியேஷன் பிரசிட் பின்ன அவருடைய கிராண்ட் சன் பிரசன்னன் ஒரு நல்ல ஒரு பயங்கர இன்டர்நேஷனல் லெவலில் உள்ள ஸ்விங்கேர்ஸுன்னுள்ள ஒரு டான்ஸ் ஸ்கூல் நடத்தும்

ചലച്ചിത്ര രംഗത്തെ ഏറ്റവും സാഹസികമായ മേഖലയാണ് സംഘടന രംഗം ജീവൻ പണയം വെച്ച് തിരശ്ശീലയ്ക്ക് ജീവൻ പകരുന്ന ഫൈറ്റർമാരുടെ പൂർത്തികേടുകളും നെടുവീർപ്പുകളും ലോകത്തിൻ്റെ ചെവിയിൽ പതിയാറില്ല അത്തരത്തിലുള്ള ഒരാളുടെ വീട്ടിലേക്കാണ് നമ്മളിന്ന് പോകുന്നത് മദ്രാസിലെ കോടമ്പക്കത്തെ ഒരു തെരുവാണ് കോടമ്പക്കം ഒരു കാലത്ത് തെന്നിന്ത്യൻ സിനിമയുടെ കേന്ദ്രമായിരുന്നു മലയാള സിനിമ ഉണ്ടായ കാലം മുതൽ സിനിമയിലെ ഫൈറ്റ് രംഗങ്ങൾ ജനങ്ങളെ ത്രസിപ്പിച്ചിട്ടുണ്ട് ഈ ത്രസിപ്പിക്കുന്ന ഫൈറ്റ് രംഗങ്ങൾക്ക് പുറകിൽ ജീവൻ നഷ്ടപ്പെടുത്തിയവരും അംഗമംഗം വന്നവരുമായിട്ടുള്ള നമ്മളറിയാതെ പോയിട്ടുള്ള ഒരുപാട് കലാകാരന്മാരുണ്ട് അവർ ഫൈറ്റ് ഫൈറ്റ് ആർട്ടിസ്റ്റുകളെന്നാണ് സിനിമയിൽ പറയപ്പെടുന്നത് തമിഴ് സിനിമയിൽ മലയാള സിനിമയിൽ തെലുങ്ക് സിനിമയിൽ ഹിന്ദി സിനിമയിൽ തുടർച്ചയായി മൂന്ന് തലമുറ തലമുറകളോളം വർക്ക് ചെയ്ത മൂന്നാമത്തെ തലമുറയും വർക്ക് ചെയ്യുന്ന ഒരു ഫൈറ്റ് മാസ്റ്ററിലെ ഒരു ഫൈറ്റ് ഫൈറ്റേഴ്സിൻ്റെ കുടുംബത്തിലേക്കാണ് നമ്മളിന്ന് പോകാൻ പോകുന്നത് പ്രശസ്തനായ ഒരു ഫൈറ്ററായിട്ട് ജീവിതം ആരംഭിച്ച ഡി എസ് രാജ എന്ന പിന്നീട് ഫൈറ്റ് മാസ്റ്ററായ ആളുടെ വീട്ടിലേക്കും അവിടുത്തെ പുതിയ തലമുറയിലെ ഫൈറ്റ് മാസ്റ്ററായ രാജ സാൻഡോയെയും ഒക്കെ പരിചയപ്പെടാനാണ് നമ്മൾ പോകുന്നത് சென்னைங்களோட ஊர் அதோ வேற ஊர்ல இருந்து சென்னை வந்ததா என்னுடைய சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் உள்ள தூத்துக்குடி எப்போ வந்து இங்கே நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் நைன்டீன் ஃபைவ்ல அங்கே வந்தேன் சினிமா நம்ம சிவாஜி கணேசன் ஃபிலிமில் ஆக்ட் பண்ணதை பார்த்துட்டு நம்மளும் வந்து பெய் ஹீரோவாகணும் அப்படின்னு அப்படி நினச்சிக்கிட்டு சென்னைக்கு வந்தேன் தனியா ஒண்டியா ட்ரெயின் ஏறி வந்தாச்சு அந்த காலத்தில் யாரை போய் பார்க்கும் எங்கே போய் பார்க்கும் ஒரு நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வேணும்ல சான்ஸ் வேணுன்னா ஒன்றுமே தெரியாதுல ஸ்டுடியோக்குள்ளே தான் போவோம் அவன் ஸ்டுடியோக்குள்ளே வராதுன்னு குறுக்கால விளட்டுவான் இல்லை விளட்டும் உள்ள சரி என்னென்னா பண்ணுறது அப்போ இந்த மாதிரி சினிமா கம்பெனிலாம் இருக்குது அப்படிம்பாங்க அப்புறம் அதுக்கு ஏஜென்ட்ஸ் இருக்காங்க அவங்கள பார்க்கணும் இப்படியா பல வாரியம் சொல்லி ஒரு ஒரு வாரம் கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் எப்படியாவது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாவாக போய் ஸ்டுடியோவில் போயிடணும் ஜூனியர் ஆர்டிஸ்டா ஐ ஹவ் மை லைஃப் ஆஸ் ஏ ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஃபைட்டராக எப்படி அப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போதே இந்த ஃபைட்டர் அப்போ ஃபைட் மாஸ்டர் சோமண்ண சாமிநாத அண்ணன் அவங்களோட வந்து வாத்தியாருங்க அவங்க அவங்களோட ஃபைட்டருங்களாம் வந்து வேலை செய்கிற பார்த்தோன்னே ஒரே ஆங்ஷீட்டே நம்மளும் ஃபைட்டு கற்றுக்கிட்டு குதிரெலாம் ஓட்டணும் ஃபைட் கற்றுக்கணும் அப்படி மாஸ்டருக்கு போய் பூஜை போட்டு சாமிநாத அண்ணன் தான் என் குருநாதன் பெப்சி விஜயனோட அப்பா அந்த காலத்தில் இப்போ சேஃப்டி மெஷர்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்ததுல அந்த காலத்தில் நான் எத்தனை ஃபைட்ருக்கு கால் ஒழிஞ்சிருக்கு எத்தனை ஃபைட்ருக்கு இடுப்பு ஒழிஞ்சிருக்கு சொல்ல முடியாத கேஸ்லாம் இருக்குது சார் பயம் ஆகாதே கண்டினியூ இல்லை இல்லை ஃபைட்டுக்குன்னு வந்துட்டோம்ல ஒரு எமோஷன் தான் மாஸ்டர் வாஜார் நின்று குதிங்க வாங்குறேன் மேலே நின்றுட்டு ஏய் குதி அப்படிம்பாங்க குதிச்சிடணும் சட்டம் இருபது அடி இருபத்தஞ்சு அடி ஓயிரத்தி செட் அப்போல்லாம் வெளியில் ஜாஸ்தி ஷூட்டிங் இருக்காது செட்டுக்குள்ளே ஃபைட் கோட்டை கிட்ட எல்லாம் போடுவாங்க குத்தினா குதிச்சிடணும் புதிக்கலான்னா அவர் கல்லை எடுப்பார் சோமல்ல ஏய் அப்படித்தோம் அப்படிம்பார் அவர் சொல்கிறத பார்த்த உடனே குளிச்சுருவாங்க அப்படி என்னாவது ஏதாவது அடிபட்டுருக்கு அந்த கலாம் அடிபட்டிருக்கு எங்களுக்கு அதாவது வந்து அடிபட்டுருக்கு எனக்கு கால் ஃப்ராக்சர் ஆகிருக்கு ஒரு ஃபைட்டில் அப்புறம் இடுப்பில் அடிபட்டுச்சு இடுப்பு ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் எனக்கு ஒரு ஃபைட்டர் இப்போ நான் இங்கே பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சவங்க தெரிஞ்ச மாஸ்டர்ஸு கெல்லாம் ஒரு ஒரு பாரம்பரியம் இருக்குது ஆனால் இப்போ இருக்கிற மாஸ்டர்ஸில் மிக்க பேரோடய அப்பா ஃபைட்டராக இருந்தது அல்ல ஃபைட் மாஸ்டராக இருந்தால் அப்போ எப்படி இந்த மாதிரி ஒரு ரிஸ்கியான ஜாபுக்கு பசங்களை எப்படி நாங்கள் ஃபைட்டர் ஆகிட்டேன் நாங்கள் வேலை செய்கிறேன் சாப்பிட்றேன் ஒய்ஃபு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் எனக்கு வெளி உலகம்னு இல்ல ஸோ எங்கள் பிள்ளைங்களுக்கு ஸ்டுடியோவை தான் காட்டுவோம் அதை தான் பார்ப்பாங்க இதை தான் செய்வாங்க அப்பா மாதிரி நம்மளும் வரணும்னு சின்ன பிள்ளைலேயே அம்பிஷன் அவங்களுக்கு வந்துடுது இப்போது ஸ்டார் இருக்கார் சிவாஜி கணேசன் பையன் ஆக்ட் பண்ணார் சிவாஜி கணேசன் பேராக ஆக்ட் பண்ணுறாருப்போ இல்லையா சார் அப்படியே வழி வழியாக நடிக்க ஆரமிச்சிடாங்க அதை மாதிரி எங்கள் பிள்ளைங்களாம் ஏன் பையன் இப்போது ராஜா சாண்டோன்னு ஃபைட் மாஸ்டர் ஆகியிருக்காரு அது ஒரு பெரிய இன்சிடென்ட் எனக்கு வந்து குதிரையில் உளுந்து அடிப்பட்டு ஆப்ரேஷன் ஆகிப்போச்சு பின்னால் பேக் போன் எனக்கு போச்சு அப்போ என் பிள்ளைக்கு வயசு ஒரு பதினெட்டு தான் இருக்குது பத்தொம்பது படிச்சுக்கிட்டு இருக்கிறான் ஸோ லிவிங்ஸ் வேணும்ல வீட்டில் சாப்பாட்டுக்கு அப்போ குடிசை வீடு தான் போ ஒன்றும் பண்ண முடியாது சாப்பாட்டுக்கு வரும் என்ன பண்ணுறது சரி பையனை யூனியனில் சேர்த்துருங்க அப்படின்னு மாஸ்டர் சொன்ன யூனியனில் சேர்த்துட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் வேலை செஞ்சாலாம் எங்கள் குடும்பம் போதுமானது ஸோ அப்படியே அவர் ஃபைட்டராக வேண்டிய நெசசிட்டிக்கு தள்ளப்பட்டார் இஸ் எ கிராஜுவேட் பட் நான் அவர் அம்பிஷன் கேட்டேன் இல்லைப்பா நான் இதுலேயே ஃபைட்டராகவே இருந்துடுறேன் ஆர்டிஸ்ட் ஆகணும்னாரு அவர் ஹீரோ ஆக்ட் பண்ணார் அப்புறம் வில்லன் ஆக்ட் பண்ணார் அப்புறம் இவ்வாட்டி ஸ்டண்ட் ஆர்டிஸ்டார் எல்லா மாஸ்டர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாரு ஸோ என்னுடைய வாரிசில் அவர் வந்துட்டார் இப்போ என் பொண்ணு கட்டி கொடுத்தது ஜாக் வார்த்தங்க மருமகம் வந்து இஸ் ஆல்சோ ஏ ஸ்டண்ட் டேரக்டர் ஜாக்வார்தான் ஒர்க் பண்ணிடுங்களா அவர் சன்னை இப்போ விஜய் சிரஞ்சீவி அவர் பேர் இஸ் ஆல்சோ உட் த மெம்பர் இன் ஃபைட்டர் யூனியன் இப்போ அவர் ஹீரோ ஆகிட்டார் ஹீரோவாகி இப்போது ஒரு படம் சூர்யான்னு நல்லா நல்லா கலெக்ஷன் நல்லா போச்சு நல்ல பேர் कीमत नहीं सिर्फ इंसाफ चाहिए जो आज तक इस का रहा है തുടങ്ങിയ ഹിന്ദിയിലെ അന്നത്തെ സൂപ്പർ താരങ്ങളുടെ എല്ലാം അവരെയൊക്കെ കയ്യടി നേടിക്കൊടുത്ത പല സംഘടന രംഗങ്ങളിലും ഇദ്ദേഹമായിരുന്നു ഡ്യൂപ്പായിട്ട് ഉണ്ടായിരുന്നു എല്ലാവർക്കും അതുകൊണ്ടല്ല எல் டி ராமநாதம் சாருக்கு ஃபுல் டூப்ளிகேட் நான் தான் பெர்மனண்ட் டூப்ளிகேட் நான் இல்லைனா ஷூட்டிங் கேன்சல் ஆகிடும் ஷோர்ட் ஃபைசிங்கில் மலையாள படம் சத்ய சாருக்கு டூப் போட்டிருக்கேன் நிறையா மாஷ்க்கு சத்யம்மாஷ்க்கு சத்யமாஷ்னா டூப் இருக்கும் சத்யன் சார் சத்யன் சாருக்கு டூப் போட்டு மது சார் ஃபஸ்ட் ஃபிலிம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் மாஸ்டராக இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது ஆக்டிங் ஆக்டிங்கில் நான் பூந்துருக்கேன் இப்போ வெடிகுண்டு முருகேசன் ஒரு படத்தில் ஒரு ரோல் ஆக்ட் பண்ணுறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் பிரம தொடங்கிய டிஎஸ் ராஜாவோட சவரியா இப்போது தொடரும் ഏതോ ഒരു കർമ്മപാശം ഇദ്ദേഹത്തിന്റെ കുടുംബത്തെ സിനിമ എന്ന ഇന്ദ്രജാലവുമായി കൊളുത്തിയിട്ടിരിക്കുന്നു ഡി എസ് രാജ എന്ന പ്രസിദ്ധനായ ഈ മുൻ തലമുറക്കാരൻ്റെ അടുത്ത തലമുറ മകൻ രാജ സാൻഡോ മലയാളത്തിലും തമിഴിലും കന്നഡത്തിലും തെലുങ്കിലും എല്ലാം ഒരുപാട് നായകന്മാരുടെ ഡ്യൂപ്പായിട്ട് പ്രവർത്തിച്ചിട്ടുള്ള ഫൈറ്ററായി പ്രവർത്തിച്ചിട്ടുള്ള ഒരുപാട് ഫൈറ്റ് മാസ്റ്റേഴ്സിനോടൊപ്പം ഫൈറ്ററായി പ്രവർത്തിച്ച് പിന്നീട് ഇപ്പോൾ ഫൈറ്റ് മാസ്റ്ററായ രാജ സാൻഡോ അദ്ദേഹം ഒരു ആക്ടർ കൂടിയാണ് അദ്ദേഹം ഇപ്പോൾ നമ്മളോടൊപ്പം ഉണ്ട് அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் வந்த டைமில் தான் நீங்கள் நாம் மெம்பர் ஆகுறதுன்னு கேள்விப்பட்டேன் அப்போது என் மனசில் என்ன இருந்தது அப்பா உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து அப்போது மெம்பர் ஆகிறேன் நான் வந்து அப்போது ப்ளஸ் ஒன் படிக்கிறேன் அப்போ என்னோடய ஃபஸ்ட்டு கேரியர் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு படம் ஜெயம் மனதேன்னு சொல்லி ஒரு ஃபர்ஸ்ட் படம் ஆக்சுவலாக எனக்கு அப்போது வந்து நான் வந்து ஜஸ்ட் ஜிம்னாஸ்டிக் லேர்ன் இருக்கேன் கராட்டே அப்புறம் சிலம்பம் அந்த ஹார்ஸ் ரைடிங் எல்லாம் வந்து ஜஸ்ட் லேர்ன் இருக்கேன் திடீர்னு மெம்பர் நீ மெம்பராகிட்ட ஃபைட் நாளைக்கு ஒன்று ஷூட் அப்படின்றாங்க அப்புறம் அந்த படம் போய் ஒர்க் பண்ண அது வரும் கன் ஃபைட் சேஸ்லாம் பண்ணி என் கூட இருக்க பார்ட்னர்ஸ் எல்லாம் இப்போது தலையிலலாம் கன் வச்சு தப்பு டப்பு நம்ம பேலன்ஸ் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு ஜாலியாக இருந்து ஆரம்பித்த கேரியர் அப்புறம் வந்து அப்படி நாலு இடையில எனக்கு அதில் வந்து ப்ரொஃபஷனலாக பயங்கர இன்ட்ரஸ்ட் ஆகிடுச்சு நான் பிஏ முடிச்சேன் அப்புறம் ஃபஸ்ட் இயர் பண்ணேன் அப்புறம் செகண்ட் இயர் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன் அது யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பண்ணேன் அதுக்கப்புறம் அப்பா நீ வேறு ஏதாவது டெக்னிக்கலாக போய் இல்லை நான் சினிமாவில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நான் நடிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வம் அப்புறம் ஒரு படம் ஹீரோ ஆக்ட் பண்ணேன் மலை உச்சியல்னு ஒரு படம் அப்புறம் சூரிய உதயம்னு ஒரு படம் மெயின் வில்லனாக ஆக்ட் பண்ணேன் அப்புறம் பரதன் விஜயகாந்த் கூட சார் கூட வந்து க நாலு பேர் சப்போர்ட்டிங் ஹீரோஸில் நான் ஒரு ஹீரோவை பண்ணேன் அப்புறம் ஜோடி சேர்ந்தாச்சி விஜயசாந்தி மேடம் கூட வந்து தடயம்னு ஒரு படம் சூரிய உதயம் அதெல்லாம் மெயின் வில்லனாக எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் பட் நம்ம வந்து அந்த டைமில் வந்து நான் யங் வில்லனாக இருந்தேன் எல்லா ஹீரோஸும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாேருமே நல்ல பீக்காக ரேஞ்சில் இருந்தாங்க அப்போ நான் ரொம்ப குட்டி பையனாக இருந்ததுனால என்னவோ தெரில கொஞ்சம் சர்வே ஆக முடியல அப்புறம் நான் வந்து ஸ்டண்ட்டில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டண்ட் ரொம்ப பிஸியாக இருந்தேன் மோஸ்ட் ப்ராப்லி கமல் சார் தவிர மற்ற எல்லாருக்கும் டூப் போட்டேன் ரஜினி சார்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஆமாம் இருக்குது ஆமாம் ஆமாம் ரஜினி சார் கூடலாம் நான் படம் சிவா பண்ணும்போது அவர் என்ன பர்மனெண்ட்டாக கூட இருக்க சொன்னார் அது மாதிரி எல்லாருக்கும் அதுமாதிரி இப்போ நம்ம மலையாள ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா மம்முடி சார்க்கு போட்டிருக்கேன் ஜெயராம் சாருக்கு அப்புறம் வந்து மோகன்லால் சார் நான் ஜோஷி சாருக்கு ரொம்ப பெட்டு ஏன்னா அவர் பாஷா மாஸ்டர் தான் அவர் எல்லா படத்துலேயும் இருப்பாங்க பாஷா மாஸ்டருக்கு நான் தான் அசிஸ்டண்ட்டு அப்போது நான் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குன்னு கூட அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அவருக்கு கலர் ஈக்குவலாக டூப்புக்கு வேணும் மோ மம்முடி சாருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பட் ஜோதி சார் விட மாட்டார் நீ வாடா நீ தான் கரெக்டு எனக்கு கைக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம பண்ணும்போது நல்லாயிருக்கும் சொல்லி நான் துபாய்க்கெலாம் கூப்பிட்டு போய் நைன்ட்டி டேஸ் ஷூட் துபாய் இப்போ தான் ரீசெண்டாக மாஸ்டர் ஆகிருக்கும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகுது இப்போ சாரோட நெக்ஸ்ட் படம் மோகன்லால்ஸ் கூட பண்ணுறாங்க அந்த படம் கண்டிப்பாக நான் அனைவராக நான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் ஜோதி சார் கண்டிப்பாக கொடுப்பாங்க அது இல்லாமல் இப்போது மோமடி சாரும் நிறையா பார்த்து பேசியிருக்கேன் எல்லாம் நிறையா பண்மேல் மலையாள படத்தில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நிறையா மலையாள படங்கள் பண்ணுவேன் கண்டிப்பாக யூனியன் என்ன பண்ண போகுது இதுக்கு சேஃப்டி மெஷர்ஸ் கூட அடாப்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுவோம் இப்போது நான் சிலர் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க அவங்க சேஃப்டியாக பண்ணுறதுக்கான டைம் கொடுக்குறாங்க சிலர் வந்து நம்ம படம் கொஞ்சம் இதுவாக முடிக்கணும் சீக்கிரம் முடிக்கணும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம ஒரு இங்கிலீஷ் படத்தில் ஒரு ஷார்ட் பார்க்குறாங்க அந்த ஷார்ட் அவன் பிளான் பண்ணி நிறையா அதுக்கான ஒரு ஸ்டேர் கேஸில் ஃபாலோங் பண்ணணும் அந்த ஸ்டேர் கேஸே ஃபோமில் செய்வோம் அந்த தெர்மரக்ஸில் அப்போ என்ன அந்த ஸ்டேர் கேஸில் விழுந்தால் கூட நம்ம கொஞ்சம் அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அடிப்படாமல் விழுறோம் பட் நம்ம அதே மாதிரி ஒரு ஸ்டேர் கேஸ் பார்த்தா உடன் ஸ்டேர் கேஸாக இருக்கும் அதே ஷார்ட் நம்ம பண்ணும் போது கண்டிப்பாக அந்த இடுப்பில் கிடுப்பில் எல்லாம் அடிப்பட்றதெல்லாம் பட் இருந்தாலும் நாங்களும் பேடு வைப்போம் பட் எந்த அளவுக்கு பேடை வச்சாலும் இப்போது நார்மல் மேன் வந்து நிறையா பேடை வச்சா தெரியும் இல்லை டிஃப்ரெண்ட்ஸ் தெரியும் இன்னும் திடீர்னு இந்த ஷார்ட்டில் மட்டும் குண்டா இருக்காங்க ஆனால் நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி என்ன வைக்க முடியுமோ அந்த ட்ரெஸ் கேத்த மாதிரி சின்ன பேடை வச்சு போகணும் பட் இருந்தாலும் அதில் நிறையா அடிப்படும் நமக்கு அதேமாதம் செய்துட்டுள்ள ஏற்றும் டஃப் ஆகிட்டுள்ள ஒரு ஃபைட் சீக்குவன்ஸுன்னு குறித்து அதை எங்கேனா செய்யுதுன்னு நல்லது குறித்து அதே சார்க்கும் எங்கள் ஒர்க் பண்ணிய படங்களில் இணைந்த கைகள் இணைந்து தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் அருண் பாண்டியன் டூப் அதில் அதில் வந்து ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் ஒரு கேரக்டரை வந்து ஒரு மிலிட்ரி டாக்டரோட பையனை போய் ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வருவாங்க ராம்கி சாரும் அருண் பாண்டி சார் அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே செட் போட்டு எடுத்தாங்க நம்ம இதில் டி நகரில் அது ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஃபீட்டில் ஒரு கோடா போட்டு அந்த சர்க்கஸில் அப்ளை பண்ணுவாங்க இல்லையா அந்த மாதிரி இந்த சைடில் அருண் பாண்டியன் சார் இருப்பார் இந்த பக்கம் ராம்கி இருப்பார் அதை கே கொண்டாந்து போட்டு அது மேலேருந்து ஜம்ப் பண்ணணும் ஜம்ப் பண்ணி அந்த ராடு இப்படி இருக்கும் அது உள்ளே கரெக்டாக உள்ளுக்கு குதிச்சு ஏன்னா அது அங்கங்கே இடிக்கும் அந்த ராடு இப்படி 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 இருக்கும் அந்த எல் அதில் கரெக்டாக குதிச்சு அதை கேட்ச் பண்ணணும் கேட்ச் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்விங் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே போய் அவரை கேட்ச் பண்ணணும் சார் கேட்ச் பண்ணி அப்புறம் கொண்டு போய் அந்த அவர் சுதாகர்னு ஒரு கேரக்டர் அவரை தான் காப்பாற்றி கொண்டு வருவாங்க அந்த இது ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டேஸ் எடுத்தாங்க அது நைட் ஷூட்டிங் டெய்லி ஒரு நைன் ஓ கிளாக் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுன்னா எங்களை தலையில் அந்த ரோப் போட்டு கட்டி அந்த இதில் தொங்க போட்டுருவாங்க அப்படியே விடிய விடிய பார்த்தீங்கன்னா த்ரீ டூ ஃபோர் அவர் ஃபோர் ஓ க்ளாக் வரைக்கும் பேக்கப் வரைக்கும் தலையிலே தூங்கிட்டு இருப்போம் அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரிஸ்க்கான சீக்வன்ஸ் சாரோட மகளோட மகன் ஜாகுவர் தங்கம் என்ன ஃபைட் மாஸ்டரோட மகன் இப்போ சினிமையில் நாயகனாயிட்டு அரங்கேறி இருக்கேன் ஒரு குடும்பம் மூணாத்த தலைமுறை சினிமையில் இருந்து உபஜீவனம் நேரம் இவர்க்கும் ഈ കുടുംബത്തിലെ ഓരോ അംഗങ്ങൾക്കും ഭാവി തലമുറയ്ക്കും സിനിമ തുണയായിരിക്കട്ടെ എന്ന് നമുക്ക് ആശംസിക്കാം രാജശ്രീ അമ്മയ്ക്കും രാജാ സാറിനും സാന്റോ രാജയ്ക്കും അനന്തര തലമുറകൾക്കും നമുക്ക് നന്മകൾ നേരാം